இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை கேட்க வரவேற்கின்றோம். திருவருகை காலத்தினுடைய இரண்டாவது வாரமாகிய இன்றைக்கு வெள்ளிக்கிழமை இந்த நாளுக்குரிய இறைவார்த்தை ஏசாயா நூலிலிருந்து விடுக்கப்பட்டிருக்கிறது. கேட்போம், பயன் பெறுவோம்.
என் கட்டளைகளுக்கு செவி சாய்த்திரு. இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 48, இறை வார்த்தைகள் 17 முதல் 19 முடிய. இஸ்ராயேலின் தூயவரும் உன் மீட்பருமான ஆண்டவர் கூறுவது இதுவே: உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே. பயனுள்ளவற்றை உனக்கு கற்பிப்பவரும் செல்ல வேண்டிய வழியில் உன்னை நடத்துபவரும் நானே. என் கட்டளைக்கு செவிசாய்த்திருப்பாயானால் உன் நிறைவாழ்வு ஆற்றை போலும் உன் வெற்றி கடல் அலை போலும் பாய்ந்து வந்திருக்கும். உன் வழிமரபினர் மணல் அளவாயும் உன் வழித்தோன்றல்கள் கதிர்மணிகள் போன்றும் இருந்திருப்பர். அவர்கள் வெட்டி வீழ்த்தப்பட்டிரார். அவர்கள் பெயர் என் திருமுன்னின்று அழிக்கப்பட்டிராது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. யோவான் நூலிலே 8ஆம் பிரிவிலே வருகின்ற 12வது வாக்கு சேர்ந்து உச்சரிப்போம். ஆண்டவரே, உம்மை பின்தொடர்பவர் வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பார்.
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 நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினிலே அமராதவர். ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்திலே மகிழ்ச்சியுறுபவர். அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர்.
ஆண்டவரே, உம்மை பின்தொடர்பவர் வாழ்வின் ஒளியை கொண்டிருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் வரவிருக்கிறார், அவரை எதிர்கொள்ளுங்கள். ஏனெனில் அமைதியின் அரசர் அவரே. அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு 11, இறை திருவசனங்கள் 16 முதல் 19 முடிய.
அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்துக்கு கூறியது, இத்தலைமுறையினரை யாருக்கு ஒப்பிடுவேன்? இவர்கள் சந்தை வெளியில் உட்கார்ந்து மறு அணியினரை கூப்பிட்டு, நாங்கள் குழல் ஊதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை; நாங்கள் ஒப்பாரி வைத்தோம், நீங்கள் மாரடித்து புலம்பவில்லை என்று கூறி விளையாடும் சிறு பிள்ளைகளுக்கு ஒப்பானவர்கள். எப்படியெனில், யோவான் வந்தபோது அவர் உண்ணவுமில்லை குடிக்கவுமில்லை, இவர்களோ அவன் பேய் பிடித்தவன் என்கிறார்கள். மானிட மகன் வந்துள்ளார், அவர் உண்கிறார் குடிக்கிறார், இவர்களோ இம்மனிதன் பெரும் தீனிக்காரன், குடிகாரன், வரி தண்டுபவர்களுக்கும் பாவிகளுக்கும் நண்பன் என்கிறார்கள். எனினும் ஞானம் மெய்யானது என்பதற்கு அதை ஏற்றுக்கொண்டோரின் செயல்களே சான்று என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கே புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, இன்றைய பதிலுரை பாடல் நம்முடைய வாழ்வு எவ்வாறு இருக்கிறது என்பதை சிந்தித்து காட்டுகின்றது. நல்ல உள்ளம் கொண்டவர்கள் யார் என்று சங்கீத ஆசிரியர் தன்னுடைய சங்கீதத்தின் முதல் அதிகாரத்தில் கூறுகின்றார். பொல்லாரின் சொல்லில் நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவில் அமராதவர் என்று கூறுகின்றார். ஆண்டவரின் திருச்சட்டப்படி நடப்பவர்கள் நல்லவர்களாக, அவரை பின்பற்றுபவர்களாக இருப்பதை சங்கீத ஆசிரியர் சுட்டிக்காட்டுகின்றார். வாழுகின்ற நாம் இறைவனின் திட்டத்தை உணர்ந்தவர்களாக இருக்கிறோமா நம்முடைய வாழ்க்கையில்? இந்த நற்செய்தியில் இருக்கின்ற மனிதர்களின் வாழ்வை இயேசு சுட்டிக்காட்டுகின்றார். நல்லது செய்தாலும் தூற்றுபவர்களாக, செய்யாவிட்டாலும் தூற்றுபவர்களாக இருப்பதை இயேசு சுட்டிக்காட்டுகின்றார். யோவானை பேய் பிடித்தவன் என்றார்கள், இயேசுவை பாவிகளின் நண்பன் என்றார்கள். இவ்வாறு யாரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இல்லாதவர்களாக இயேசுவின் காலத்து மனிதர்கள் இருந்தார்கள். தாங்கள் மட்டுமே நல்லவர்கள், மற்றவர்கள் அனைவரும் எதையுமே அறியாதவர்கள் என்ற மனநிலையில் இருந்தார்கள். ஆனால் சங்கீத ஆசிரியர் கூறுவது போல இறைவனின் திருவுளத்தை உணர்ந்தவர்கள் மட்டுமே நல்லவர்களாக வாழ முடியும். எனவே நாம் இறைவனின் திருவுளத்தை அறிந்தவர்களாக இருக்கிறோமா? நாம் செய்கின்ற செயல்கள் அனைத்தும் இறை திட்டப்படி நடக்கின்றதா? சிந்தித்து பார்ப்போம். எப்பொழுதுமே ஆண்டவரிடம் கையளிப்போம். அவர் காட்டுகின்ற வழியில் செல்கின்ற போது அவருடைய திட்டத்தை உணர்ந்தவர்களாக வாழ முடியும். அந்த ஒரு வரத்தை இந்த நாளில் ஆண்டவர் இயேசு நமக்கு தருவாராக. ஆமென்.